வாழ்வோம் வழி. முத கொட்டாய் எங்க இருந்து வருது? அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா? என்ன இல்ல, உடம்புல சத்து குறைவா இருக்கும். சத்து குறைவா இருந்தாலும், ரொம்ப கவலைக்குரிய விஷயங்கள் எல்லாம் மனதுல ஏற்றி வச்சிருந்தாலும், ஏதோ ஒண்ணு நம்மளை வந்து மறிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிக்கல் இருந்தாலும், அந்த மாதிரிலாம் இருந்தாதான் இந்த வேலை பண்ணும். அப்ப இ- இதை போய் ஒரு டாக்டர்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்க முடியுமா? அவர் என்ன பண்ணாரு, குளுக்கோஸை ஏத்தி விட்டு ஒரு நாள் படுக்க போட்டு ரெண்டு இன்ஜெக்ஷனை நரம்புல ஏத்தி ஒரு வாரத்துக்கு அந்த நரம்பு கை வலியை கொண்டுட்டு தெரியாது. திருவள்ளுவர் அதுக்குதான் அழகான வழியை சொல்றார். அங்கங்கெல்லாம் போகாத, நேர் உருட்ட உருட்ட சொல், உண்மையே சொல், பொய் சொல்றார். ஏன்னா மனசுல உள்ளதெல்லாம் முதல்ல பாத்துருவார். நீ சொன்னாலும் சொல்லல. நிறைய டாக்டர் பாருங்க, நல்ல பழைய காலத்து டாக்டர், இப்ப அப்படி இல்ல. ஒரு டாக்டர்கிட்ட நீங்க போய் உட்கார்ந்தீங்கன்னா ஒண்ணுமே மொதல் கேட்க மாட்டாருங்க. வான்னு சொல்லி உங்க கண்ணை அப்படியே இழுத்து என்ன பண்ணுவாரு, அந்த கண்ணை ஒரு வாட்ச் பண்ணுவார். அப்புறம் உங்க நாக்கை நீட்ட சொல்லுவார். நாக்கை அப்படியே ஒரு பார்வை பார்ப்பார் இல்லையா? அப்புறம் உங்களை திரும்ப சொல்லி முதுகு பக்கத்துல ஒரு டொக்கு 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 கொடுப்பார். அதுக்கப்புறம் கையை நீட்ட சொல்லி கையில இருக்கக்கூடிய அந்த நரம்ப இல்லையா, அத பல்ஸ் பார்த்துருவார். இது இவ்வளவு பார்த்துட்டு உங்க வயித்தை காட்ட சொல்லுவார். தொப்புல காட்டுங்க சொல்லி அதுல ஒரு ரெண்டு டொக்கு டொக்கும் பார். இவ்வளவுதான். இப்ப எடுத்து என்ன பண்ணிடுவாருன்னா பிரிஸ்கிரிப்ஷன் எழுத ஆரம்பிச்சுருவார். எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் கேட்கவே மாட்டார். டாக்டரேடா அதுக்கு மேல இவன் சொல்ல வந்தா பருப்பு சாம்பார் ஓவரா சாப்பிட்டா தானே ஏறி போயிட்டே இருக்குதா, அதுக்குதான் டாக்டர் வந்தேன், அதுக்குதான் மருந்து. நான் சொல்லவே இல்லையே, வேண்டாங்கண்ணா. உன் கண்ணு காட்டுச்சு, நாக்கு காட்டுச்சு, உன் முதுகு தண்டு சொல்லிச்சுது, ஏன்னா ரத்த ஓட்டம் தெரிஞ்சிருது, கையில பார்க்கும்போது பல்ஸ் தெரியுது, கொப்பளை சுத்தி அடிக்கும் போது வாயு நிலை தெரியுது, அத்தனையும் பிடிச்சுக்கிறா. அவன் தான் சொல்லாமல் தெரிய வேண்டும், சொல்லி தெரிவதில்லைங்க, கேட்காமல் கொடுக்க வேண்டும். அவன் தான் இல்லையா, கேட்காமலே கொடுக்கணும். அப்ப கொடுக்கறதுக்கு இப்ப நிறைய பேர் நினைப்பாங்க, எங்க கொடுத்தாரு கேட்கறதுக்கு முன்னால, கேட்டாலும் வரமாட்டேங்கம்பாங்க. கோயில போயிட்டா நின்னு கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறான்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் கொடுக்கும். நீங்க ஆசைப்படலாம், பிள்ளை ஆசைப்படுதுன்னு தாய் கொடுக்க மாட்டா. உணவு கூட, பால் கூட மருந்தையும் கொடுப்பா, இஞ்சி சாறை கொடுப்பா பால் கொடுக்கும்போது. அதான் தாய் இல்லையா? அப்ப இங்க நமக்கு என்னன்னா மனம் சார்ந்த விஷயங்களை தெரிய வேண்டும் என்றால் யார் வேண்டும்? குரு வேண்டும். அப்போ அந்த மாதிரி அந்த மனதை ஒருவர் யார் படிக்க தெரிந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் உங்களுக்கு ஒப்புமை இல்லாதவராக இருக்கும். அவரால் தான் உங்களுக்கு என்ன பண்ண முடியும், மனதின் அத்தனை பிரச்சனைகளுக்கு விடுவு தர முடியும். மனதுல என்ன துன்பம் வந்தாலும் தரும், மைண்டை ஃப்ரீ பண்ணிடுவார். அதுக்கு மேல் ஒண்ணுமே இல்லை.
சின்ன விஷயம், ஏற்கனவே பல முறை சொல்லியிருப்பேன். பயங்கர குழப்பம் பட்டினத்தாருக்கு. ஏன்னா பெரிய வியாபாரி, அன்னைக்கு கூட சொல்லியிருப்பேன், நிறைய சம்பாதிச்சிருக்கா, நல்ல பூஜை புனஸ்காரம், அன்னதானம் பண்றது இல்ல, புண்ணியத்துல சம்பாதிக்கிறார். அழகான ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். நம்மள மாதிரி அவனும் பெரிய வியாபாரியா வணிகனா மாத்தணும்னு அவனை எல்லாமே சொல்லி கொடுத்து அவனு முதல் முதல் எங்க அனுப்புறார்? வியாபாரத்துக்கு அனுப்புறார். கப்பல் போட்டு போயிட்டு வந்தான். போயிட்டு வந்ததுல வந்ததெல்லாம் இறக்கி வச்சாங்க. அவ்வளவு என்னது? எருமூர் ஏறு அனலும் எருவுமா இருக்கு. நொந்துட்டா. இப்ப எப்படி இருக்கும் அவருக்கு? மனசுல இடி விழுந்த மாதிரி போச்சு. ஏன்னா நிறைய பணம் கொடுத்துருக்க, அந்த பணத்துக்கு அவன் வாங்கிட்டு வந்திருக்கிறது எருமட்டை, அதுக்கு ஈக்குவலைஸ்டே இல்ல, இது விற்கவே முடியாது, ஒரு ரூபாய் வாங்க மாட்டான். மனதுல காயம் வந்துச்சா, பயம் வந்துச்சா, வலி வந்துச்சா? அடுத்த கட்டம் நம்ம என்னெல்லாம் நம்ம பையனை வந்து கனவு கண்டிருந்தோம், ஆசை ஆசையா வளர்த்தோமே, அவனை போய் வியாபாரத்துக்கு அனுப்பி கூமுட்டே இறக்குறானே, என்ன பண்ணா அவ்வளவு பணத்தையும் விரைவு பண்ணிட்டு வந்துட்டானே. பையன் மேல இப்ப நம்பிக்கை போயிடுச்சு. அப்ப நமக்கு பின்னாடி நம்ம வாரிசு எப்படி இருப்பான்? நாலு பேரு அவனை குறை சொல்ற மாதிரி எல்லாம் வாழ்றான். அந்த வாழ்க்கையில அவனுக்கு மாட்டிக்கிச்சு. வியாபார நுணுக்கம் தெரியலையே, பணத்தை இழந்துட்டு வந்துட்டானே, இவன் எப்படி நாளைக்கு வாழ முடியும்? ஒரு பயம். அப்ப இதெல்லாம் எங்க சேருது? மனதைத்தான் சாருது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா மனதுல வந்து ஒரு பயம் பிரச்சனை வந்ததுன்னா முதல்ல வயித்த முடியும். வயிற்றுல அப்படியே புளிய கரைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு அப்படியே ஒரு தலைப்பாரம், அப்படியே தலையில ஒரு பாரம், அப்புறம் கண்ணு லேசா கலங்கும், இல்ல ஒரு சுத்து சுத்து. அதுக்கு பிறகு ப்ரெஷர் அப்படி குக்கு குக்கு குக்குன்னு ஏறும். அப்புறம் நெஞ்சு வந்து பட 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 படன்னு அடி. நெஞ்சு அடிச்சுட்டுனாலே ஹார்ட் அட்டாக். ப்ரெஷர் ஏறினாலே கோபம், கண்ணா பின்னா கத்துற மாதிரி, கண் சவக்கா, கை கால் தட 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 தடாங்க. அப்ப அந்த ஸ்டேபிள்னஸ் போயிடும். இதெல்லாம் எங்க இருந்தா அந்த மனம் கேட்ட விஷயத்தில் தான். நல்ல மனதை ரொம்ப கவனமா வச்சுக்கணும். மனத்துல வந்து சம்பந்தம் இல்ல, அது குப்பை தொட்டி ஆக்கிடாதீங்க, முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. இப்ப இவர் அந்த பையனை பத்தி, வியாபாரத்தை பத்தி, பணத்தை பத்தி வாங்கினதெல்லாம் மனதுல ஏத்தின உடனே மனுஷன் நிலவ கத்துறார் கத்துறார். என் பேரை கெடுக்கிறதுக்குன்னே பிறந்திருக்கான், எல்லா பணத்தையும் இழந்துட்டான். ஊர்காரங்கெல்லாம் பார்த்தா பட்டினத்தார் பையனா இவனு காரி துப்ப மாட்டாங்க, நாளைக்கு எப்படி இவன் குடித்தனம் நடத்துவான், வருங்காலத்தை பத்தி எல்லாம். இதெல்லாம் எங்க வந்துச்சு? மனதில் ஒரு பெரிய பாரம். எதுக்கு தீர்வு?
எங்க தீர்வு யார் கொடுக்க முடியும்? டாக்டர்கிட்ட போனாலும் சார் கொஞ்சம் அமைதியா இருங்க சார், கொஞ்சம் சிந்திக்காதீங்க சார், முதல்ல உங்களுக்கு தூக்கத்துல போறதுக்கு இன்ஜெக்ஷன் கொடுக்கும், தூங்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகும், அப்புறம் என்ன மருந்து போடலாம். அந்த மெடிசன்லாம் தாங்காது. தூக்கத்தை விட்டு எந்திரிச்சாலும் ரெண்டாவது பழைய பாரம் வந்துடும். அதை இல்லாமல் ஆகவே அதான் தீர்வுனா. தனக்கு உவமை இல்லாதான் தான் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலையை மாற்றுதல் அரிது. இந்த வார்த்தைகள் பாருங்க, மாற்றுறது மனக்கவலையே இல்லாமல் இல்ல கொஞ்சம் இருக்குது கொஞ்சம் தீர்த்திருக்கேன் அந்த மாதிரி எல்லாம் இல்லை, சுத்தமா அதை மாற்றிடுறார். இப்ப எப்ப இவரு பொண்டாட்டியில திட்டுறாரு, பையனை திட்டுறாரு, இருக்கிறத அந்த மூட்டைய உடைச்சு பாக்குறாரு, எல்லாம் கத்துறாரு. கூட இருக்கவங்க எல்லாம் பயப்படுறாங்க, இப்படி நிக்கிறாரு இவருக்கு ஏதாவது ஆயிர போகுதுன்னு பயப்படுறாங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம். இப்ப அவருடைய ஒய்ஃப் வந்து ஒரு சீட்டை கொடுக்குறாங்க, பையன் எழுதி என் கையில தந்துட்டு ஓடுறான், ஓட்டு போட்டு எங்கேயா போய் சேரு, அவன் எதுக்கு என்ன மேல இந்த வீட்டு ஏன்னா அப்பவும் திட்டுறாரு, என்னதான் கொடுத்துருக்கான் கொடுன்னு வாங்கி அந்த ஓலை பார்க்கும்போது அன்னைக்கு சொல்லியிருப்பேன், உங்களுக்கு தெரிஞ்சதுதான், காதற்ற ஊசியும் கடைக்கண் வாராதுதான். கடைசி காலத்துல ஒரு காதில்லாத ஊசியை கூட உன் கூட வராதியா, உன்னால கொண்டு போக முடியாதியா, யூஸ்லெஸ் மேன், இதுக்கு போய் அன்றிய லூசு பையில ஏங்கிற மாதிரி அவருக்கு அது புரிஞ்சுது. இப்ப அவன் குருவாயிடுச்சு. ஏன்னா தனக்கு ஊமை இல்லாதவன், அது சின்ன பையனா இருக்கலாம் கிழவனா இருக்கலாம், அங்க வயது வித்தியாசங்கள் உருவங்கள் அல்ல, அங்கிருந்து வரக்கூடிய மாணிக்கம் மரகதம் மாதிரி அந்த கருத்து நவரத்ன கருத்து மாதிரி அது வந்து விழு.